இதெல்லாம் ஏதோ நான் புரிஞ்சுக்காத மாதிரி நீ எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காத. மோரோவர் நீ எனக்கு டைம் கொடுக்காததுனால மட்டும் நம்ம பிரியல.
இல்லை, எனக்கு புரியலை. அப்போ எதுக்காக நம்ம பிரிஞ்சோம் சொல்லு?
இங்கே பாரு, எப்போ பார்த்தாலும் நீ வந்து என்னை மீட் பண்ணணும், நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கால் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. பட் எனக்குன்னு கொடுக்குற டைமில் அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணுன்னு தான் சொல்கிறேன். நான் அன்றைக்கி உனக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டுருந்தேன். பட் நீ லேட்டாக வருவேன்னு சொல்லி எனக்கு ஒரு கால் கூட பண்ணி சொல்லலை. மற்ற நாள்னா கூட பரவாயில்ல, அன்றைக்கி என் பர்த்டே அண்ட் அந்த மாதிரி நடக்கிறது ஒன்றும் ஃபஸ்ட் டைமும் இல்லை.
தப்பு தான், சாரி.
என்ன டக்குன்னு சாரி சொல்லிட்ட?
இல்லை, தப்பு தானே. அன்னைக்கே இதெல்லாம் சொல்லியிருந்தா எல்லாம் அப்படியே இருந்திருக்கும்ல. அன்னைக்கு ஏதோ கோவத்தில் எனக்கு தோணவே இல்லை.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில.
சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம் கேளு,
இந்த முழு வருஷத்தில் did you miss us?
நீ சொல்லு.
நான் தானே ஃபஸ்ட்டு கேட்டேன், நீ சொல்லு.
மிஸ் பண்ணேன். டெய்லி எப்படியாச்சும் நான் கால் பண்ணிடணும்னு தோணும். ஆனால் அப்புறம் என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். ஏன்னா எனக்கும் உன் மேலே அவ்வளோ கோவம். அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதுவே பழகிடுச்சு. சரி நீ சொல்லு, என்ன மிஸ் பண்ணியா?
To be frank, I never missed you.
ம் எதிர்பார்த்தது தான். உனக்கு நான் இல்லைனா தானே லைஃப் நல்லாயிருக்கும்.
சொல்ல வரத முழுசாக தான் கேளேன்.
சொல்லு,
I didn't miss you because I know நம்ம காதல் ஒன்றும் அமரக்காவியம் மாதிரிலாம் கிடையாது. We loved each other and we had a decent love. And அதெல்லாம் தாண்டி நீ ஏன் சொல்லியிருக்க நம்ம எப்போ ஒன்றா இருப்போம்னு. அதை நான் ஸ்ட்ராங்காக நம்பினேன். இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்னு எனக்கு தெரியும். And I waited for it. Probably அது இன்றைக்கா இருக்கும்னு உள்ளுக்குள்ளே ஏதோ பச்சி சொல்லுச்சு.
வேற என்ன சொல்லுச்சு உன் பச்சி?
இன்னும் நிறையா சொல்லுச்சு. உண்மையாக ஒன்று சொல்லவா, எனக்கு இவ்வளோ நாள் எல்லாமே இருந்துச்சு. இந்த கோவிட் டைமில் நிறைய பேருக்கு வேலை போச்சுன்னெலாம் கூட கேள்விப்பட்டேன். ஆனால் எனக்கு அப்போ தான் வேலை இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு. ஓவர் டைம்லாம் பண்ணி பைக்லாம் வாங்கினேன். எங்கள் வீட்டில் லோன் கூட நான் தான் அடைச்சேன். சொன்ன மாதிரி எல்லாமே இருந்துச்சு, உன்னை தவிர உன்னை தவிர.
பா, என்ன ஒரே கிரிஞ்சு டயலாகாக பேசிகிட்டு இருக்க சினிமாவில் வர மாதிரி.
என்ன பண்ணுறது, நம்ம நிஜத்தில் பேசுகிறதா அவங்க படமாக காட்டுறாங்க.
சரி, உன் பைக்கில் முதல்ல ஏறின பொண்ணு யாரு?
பொண்ணா?
நீ யோசிக்கிறத பார்த்தா ஒரு லேடிஸ் ஹாஸ்டலே ஏறி இருக்கும் போலேயே.
அப்படிலாம் இல்லை, நான் தான் சொன்னனே உன்னோட பெட்டராக ஒருத்தி இருக்கான்னு, அவ தான்.
ஒன்று கேட்கவா?
ஆ?
எல்லாத்தையும் மாற்றுற மாதிரி, நடந்ததெல்லாம் மறக்கிற மாதிரி நமக்கும் ஒரு செகண்ட் சான்ஸ் கிடைக்குமா?
இந்த ரெண்டு பில்லை ஒரே பில் ஆக்கிட முடியுமா? ஆ?